காக்கை சிறகினிலே நந்தலாலா, நிந்தன் கரியமுகம் தோன்றலையே நந்தலாலா. போற்றும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரியமுகம் தோன்றலையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
அவையோருக்கு வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நான் சத்தியலோகத்தை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மனுக்கும் கல்விகளுக்கு கற்றிருந்து கொள்ளக்கூடிய தாயாகிய சரஸ்வதிக்கும் கலைவாணிக்கும் பிரமேஸ்வரர் நாரதன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். நானோ ஒரு நாளைக்கு ஒரு கலகமானது செய்யவில்லை என்றால் என் சிரசானது 1000 துக்களாக போக கடவது என்று என்னுடைய பங்காளியாகிய தக்கன் கொடுத்த சாபம். அந்த சாபத்திற்காக நான் தினம் ஒரு கலகம் செய்திட வேண்டும். என்ன போலதான் கிராமத்தில் இன்றைக்கு கலகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கலகத்தினால் தான் சில பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த நாரதன் தான். இந்த உலகத்தில் இருக்க மக்களுக்கு ஒருவர் ஒரு சண்டை போட்டுக்கிறாங்கன்னா கலகத்தினால் ஏற்படுவதுதான். இதெல்லாம் இந்த நாரதனுடைய கலகம் தான். அதப்படி இன்று நான் ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என் சிரசானது 1000 துக்களாக போக வேண்டும். சாபம். அந்த சாபத்திற்கு என்ன செய்வது என்று ஒரு யோசிக்கின்றேன். எப்படி என்றால், என்னுடைய பாட்டனாராகிய பார்க்கடலில் இருக்கின்ற பரந்தாமன் அன்னவரிடத்தை அவரை தியானித்து நான் கலகத்திற்கு ஏதாவது தியானித்தால் நிச்சயமாக எனக்கு கலகம். அதனால் அந்த பார்க்கடலில் இருக்கின்ற பள்ளி கொண்டிருக்கின்ற பரந்தாமனை இப்பொழுது வணங்குகிறேன். ஓம் ஹரிகரி முரகரி தேவா,
ஓம் ஹரிகரி முரகரி தேவா வா வா.
ஓம் ஹரி ஹரி
ஓ சைக்கோ டாடி, ஓ சைக்கோ டாடி, ஓ சைக்கோ டாடி, ஓ சைக்கோ டாடி, ஐஸ் வாட்டர் இது ஓம்னா ஐஸ் வாட்டர்.
என்னுக்குரிய அன்னையை போலே
சாமி அத்தா அத்தா. ஆ
ஹரிகரி முரகரி நாதா என்னை அழைத்தேன் இணைந்து வா வா.
ஹரி ஓம் நாராயண நமக, ஹரி ஓம் நாராயண நமக, ஹரி ஓம் நாராயண நமக.
ஓ சிம்மா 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 அக்கா அவர் அக்கா அவரு அப்படின்னு அக்கா அக்கா அவுத்து அக்கா கூலி பேத்து விட்டு போறா.
ஆஹா, அந்த பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறார்கள் பாட்டனார் இடத்தை அழைத்து அவரையே உண்மையாக தியானித்ததினால் எனக்கு கிடைத்தது கலகம், கிடைத்தது கலகம்.
அக்கா கூலி பேசிடுறா பாருங்கடா.
எப்படி என்றால் ஆகாய கோட்டை, அக்கினி கோட்டை என்று அரக்கர்கள், அக்னிவீரன், ஆகாயவீரன் என்று அரக்கர்கள் இருக்கின்றார்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் மாமா.
இங்கே சோத்துப்பாக்கு கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் என்னுடைய அருமை தம்பி வேலாயுதம் அவர்கள் எனக்கு 1000 பொற்காசுகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
மாமா கூலி போகணும் கூட மாமா.
அன்னார் நீடுகுடி நலமுடன் அவரும் அவர் மனைவி பிள்ளை குழந்தை குடும்பம் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அன்னையாகிய ஆதிபராசக்தியை வணங்குகின்றோம். நன்றி, நன்றி, வணக்கம். அப்படி அந்த அக்னி கோட்டை, ஆகாய கோட்டை இருக்கின்ற அக்கிருக்கின்ற வீரர்கள் பொறுமையானவர்கள் அல்ல, கோபக்காரர்கள், கொடூரமானவர்கள்.
10 ரூபா 5 ரூபாய்.
தேவர்களை எப்படி அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கொட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
கூலி
அன்னவர்களிடத்தில் சென்றால் கலகத்திற்கு வழி கிடைக்கும்.
டேய் அவங்கிறான்டா.
ஏனென்றால் முதன் முதலாக என் பாட்டனாகிய பரந்தாமரை வணங்கினேன், பார்வதியை வணங்கினேன்.
டமால் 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 டமால்.
அவர்களாலும் எனக்கு கலகம் கிடைக்கும். அதன் பிறகு என் தாயாகிய கலைவாணியும் தந்தையாக பிரம்மனை வணங்கினேன், அவர்களாலும் கலகம்.
திருவட்டில் கேளாடினா செங்கப்பாண்டி நான் தெரியல.
ஆனால் என்னுடைய பாட்டனாகிய அந்த பரந்தாமனை வணங்கினால் என்று கலங்கடைகிறது.
நான் சொன்ன அப்பதான் ஐஸ் வாட்டர் கொடுப்பேன்.
செல்லுகிறேன் இது ஆகாய உலகம் முழுவதும் ஒரு நொடியில் சுற்றுவேன், நான் ஓடியாடி கலகம் அதை
உலகம் முழுதும் ஒரு நொடியில் சுற்றுவேன், நான் ஓடியாடி கலகம் முழுதும் தட்டுவேன்.
உலகம் முழுவதும் ஒரு நொடியில் சுற்றுவேன், நான் ஓடியாடி கலகம் அதை தீர்த்துவேன். பெற்ற தாய் தந்தை யாராக இருப்பினும் தாய் தந்தை யாராக இருப்பினும் அவரை கலக நேரத்தில் எட்டி பார்க்கவே நாராயண.
ஏ வாடா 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 வாடா.
மச்சான்,
மச்சான், எவனோ நாராயண ஆராயண பிராயணன்றான்.
ஆமா, இது வரைக்கும் தெரியல.
அவன் யாருன்னு தெரியல. யாரா இருந்தாலும் நம்மளை தாண்டி தான் போகணும்.
நாம கை விட்டா தானே அவன் போனான்.
அதான் நம்மளை தாண்டி தான் போகணும்.
ஆமாண்டா, கூத்தாடுறோம், முடியல.
நம்மளும் ராவல கூத்தாடுறோம், நம்மளால முடியல. நீ ஒரு ஓரமா படு, நான் ஒரு ஓரமா படுக்கிறேன்.
நான் ஒரு வாரமா படுக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும் படு.
சென்டர்ல போயிட்டு ஆன்சர் வா, சைடு சைடு அடிச்சுக்குங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
யார் யாரும் அடிச்சுக்கிறோம் நாங்க
அதான் அடிச்சுக்கோ.
பல
சும்மா இருந்தா வாங்கி அனுப்பி போட்டான்.
நல்லா மாத்தி மாத்தி அடிச்சுக்குங்க ரெண்டு பேரும்.
மலர்களிலே பல நிறம்
மலர்களிலே பல நிறம் கண், அதில் மாதவம் செய்து மரம் கண்டேன். மலர்களிலே பல மரம் கண்டேன், அதில் மாதவம் செய்து மரம் கண்டேன்.
ஓத்த வாங்கி
மங்கை நிறம் ஒரு தாயுள்ளம், மங்கை மனமும் ஒரு தாயுள்ளம், நாம் மனம்.
மலர்களிலே பல நிறம் கண், அதில் மாதவம் செய்து மரம் கண்டேன்.
இதோ அக்கினி கோட்டை அகாய கோட்டை வந்துவிட்டோம்.
அக்கா அக்காண்ட
இங்க ஒரு காவலர்களை காணவில்லை. இவர்களா இந்நாட்டு காவல்காரர்கள்? டேய், இவனுடைய காலை இவன் தொட்டுக் கொண்டிருக்கின்றான், இவன் காலை இவன் தொட்டுக் கொண்டிருக்கிறான். என்னடா இது? இவன் காலில் அரிப்பு ஏற்பட்டால் சரியான காவலர்கள். இவன் காலில் ஏற்பட்டு அவன் துடைக்கின்றான், அவன் காலிலே இவன் காலில் ஏற்பட்டு அவன் துடைக்கின்றான். சரியான காவல்காரர்கள் தான். சரி, எப்படியோ இவர்களை எழுப்பித்தான் ஆக வேண்டும். அடே காவலா,
ஏய், அவன் தான் ராத்திரிலாம் தூங்கி நானே சிவனாட்டு பேக்ல இருக்குது ஒரு கட்டிங்கு குவாட்ரு. வேணா போய் கட்டிங்க எடுத்து குடிச்சிட்டு படுறா போடா.
அட பாவி, இவன் குடிகாரம் பழகுது, இவனுக்கு அந்த நினைவு. சரி, அவனை எழுப்புவோம். அடே கவலா,
டேய், ராத்திரி பூரா கண்ணு மூச்சிட்டு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாத வந்து இன்னைக்கு தார நிம்மதியா படுத்தேன். பெரிய பையன் மூச்சு நிற்கிறான். வெடிக்கால 3 மணிக்கா பார்க்கலாம் படுறி.
சிவா சிவா சிவ சிவா. இவன் மனைவி நினைவாக இருக்கின்றான். சரி, எப்படி இவர்களை எழுப்பித்தான் ஆக வேண்டும். டேய் கவலா, டேய் கவலா, காலுங்க.
ஏய் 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 டேய் வாத்தா மரியாதை பேசுவோம்,
டேய்
டேய்
மரியாதை பேசுவோம். கொடுத்தனா உன்னை காலாந்து விட்டுப்புடும்.
டேய் ஏன்டா எழுப்புனா?
என்னடா அடிச்சுக்கிறா? டேய்
நான் பாட்டு சிவனானு படுத்துங்கிறேன். ஏன்டா எழுப்புனா?
என்ன என்ன உனக்கு என்ன அதுக்கு ஒரு கோபம் வருது உனக்கு?
ஏன் எழுப்புன? என்னடா எதுக்கு?
என்ன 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 நினச்சிக்கிறா?
டேய் காலாவை தாள் விட்டு கூட விட்டு.
நாராயணா.
நாராயணன் நாராயணன்.
ஏய்
டேய்
டேய், உங்களை அழைத்தவர் நான் தான்.
எவன்டாவா? யோ ஆர்மியா நீ?
இல்லடா வேலூர் வேலூர்
ஆ அரபா அரபா
டேய்
இல்லடா 1 ரூபா.
தாங்கள் யார்?
இல்ல ஏன் யாருன்னு கேள்றா.
யார் யார்
டேய், என்னை யாருன்னு தெரிகிறா கேட்கிறாய். நான் இந்த உலகத்தையெல்லாம் ஒரு நொடியில வலம் வரக்கூடியவன்.
கேட்டியாடா? இவர் தான் உலகத்தை ஒரே ஒரு நொடியில சுத்தி வருவாராம். இவர் யார் தெரியல, இவர் தான் பயணம் சொல்றவரு.
யார் தெரியல?
ஏன் சாமி இப்பெல்லாம் ஆம்பளைங்களுக்கு தரீங்களா இல்ல பொம்பளைங்களுக்கு தான் தருவீங்களா?
டேய் டேய், பைனான்ஸ்ல கடை வாங்கி இருக்கிற போல அதான் உனக்கு அந்த நினைவு.
ஓ பைனான்ஸ் தான் நீயா?
நானா என்னை பார்த்தா பைனான்ஸ்கார மாதிரியே தெரியுது.
இவர் யார் தெரியல உனக்கு?
யாரா
இவர் தான் பூ விற்கிற பண்டாரா.
அடப்பாவி. டேய், எதை
பாத்தியா? வா.
பண்டாரமா இவரா?
வச்சுடா நீ பூ வைக்கிற பண்டாரன்றியா?
அப்பெல்லாம் அந்த காலத்துல சைக்கிள்ல வச்சு ஒரு தட்டு வச்சு வித்துன்னு வருவாங்க பூ முழ முழமா.
வித்தின்னு வருவாங்க. ஆமாடா.
இப்ப பாத்தீங்கன்னா தலையில சுத்தி இருக்கிறாரு, கையில சுத்தி இருக்கிறாரு, கைத்துல வேற போட்டு இருக்கிறாரு. ஏன் சாமி மாறு எவ்வளோ?
ஏ வாடா வாடா.
டேய்,
என்ன
பூ வைக்கிற இடத்துல அந்த மாதிரியே கேள்வி கேட்பாங்க.
டேய் இவர் யார் தெரியல?
ஏன் என்ன தெரியலையே.
டேய் நெத்தியில பாடுறா பட்டை கொட்டை, கல்யாணம் ஆகாத ஒரு பொட்டடா.
பட்டை கழுத்துல கொட்டை, கையில ஒரு கட்டை. கொட்டைத்தான் வரு.
டேய் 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 டேய், அட அபசு, ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டும்.
அதுக்கு யாரும் ஐயோ சாமி, அவங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் வேணா, கஷ்டப்படுவாங்க அவங்க ஆத்தா.
வாடா.
வந்தவாசி கோபுரத்தை விட்டுடுங்க, முட்டுங்க அடப்பாங்க.
அடாடா டேய் டேய், அட அபிசு, வாய்.
இல்லை நான் ஆபீஸ் இல்லை, நான் ஆபீஸ் இல்லை.
டேய்
அவன் +2 இவங்க வரும்போது எயிட்ஸு.
எனக்கு டேய், அட வாயில தர்ப்ப போட்டு கொளுத்த.
ஏன்?
கருவத்தை போட்டு கொளுத்தாதீங்க, வேற எதனா போட்டு கொளுத்துங்க, நல்லா எரியும். திக்கு திக்கு திக்கு.
சரி, நீங்க தான் இந்த நாட்டுடைய காவல்காரனுங்களா?
ஆமா நான் தான்.
ஆமாங்க.
ஆர் நீ?
டேய், நான் ஆர்மி இல்லை, வேலூர் இல்லை.
சரி நீங்க யார்?
டேய், நான் யார் தெரியுமா?
நீங்க ஆ
என்னுடைய தாய் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு?
டேய்
சாலமானு தான்.
சான்சார் கேப்பல.
டேய், என் தந்தை யார், எப்படிப்பட்டவர் தெரியுமா?
என்ன
இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களையும் படைப்பவர் என் தந்தை. உலகத்தில் அனைத்து உயிர்களையும் படைப்பவர் என் தந்தை.
கேள்றா கேள்றா.
இத கூத்து பாக்குற மனுஷன் எல்லாரையும் படிச்சது, வெட்டிக்கார் மிருதங்கார படிச்சது, என் மச்சான படிச்சது, என்ன படிச்சது?
அனைவரையும், அவரையும் தான், இவனையும் தான். டேய், இதெல்லாம் சந்தேகம்?
என்ன ஓத்தா கொடுத்தா உங்களை தாழ் விட்டு போடும்.
என்னுடைய தந்தை தான்டா. ஏண்டா ஏண்டா
என்ன அடிச்சுக்கிறா அப்பா எங்க என்ன படிக்கிறவர்களோ எங்க அப்பா நான் எதிர் வீட்டு திண்ணையில கையில திருச்சிருந்தான்.
அடா பாதகா, படைப்பது என்னன்னு தெரியுமா?
என்ன?
என்னுடைய தந்தை இன்னாருக்கு இன்னார் என்று இந்த உலகத்துல ஜீவன காசியெல்லாம் படைப்பவர்.
படைப்பார்.
ஆமா, என்னுடைய தாய் எப்படிப்பட்ட தெரியுமா?
சரி ஓத்தா
டேய், டேய், என்னுடைய தாய்டா, தாயார்.
யோ ஓத்தாயா ஏங்க தாயார் எவ்வளவு லாங்கா இருக்குது.
சரி, எங்க அம்மா.
உங்க அம்மா
சாட்டா.
டேய், எங்க அம்மா கல்வி கண்ணை திறந்த.
என்ன வேலை செய்றாங்க? எங்க இருக்கிறாங்க?
டேய், அனைவருடைய நாக்கிலே இருப்பவள் என் தாய்
ஓ
என்னது?
என்னது?
சரஸ்வதி கலைவாணி.
டேய் போடா, போய்டா போய்டா.
என்னடா ஆச்சு? டேய், என்னாச்சு?
என்னது? உன் ஓத்தா நாக்கில் இருக்கிறானாண்டா?
சரியா, ஓத்தா நாக்கில் இருக்கிறாங்கன்றியா?
ஆ
ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் எங்க போறாங்க?
பாவிகளா, சிவ சிவா, இந்த பாவிகளின் இந்த கேள்வியை கேட்கவா நான் வந்தேன்?
சீவ சீவ கூறாத்தான் கூடும்.
டேய், நான் சொல்றதை கேள்.
ஓ என்ன கேட்கணும்?
என் தாய் எப்படிப்பட்டவள் தெரியுமா?
எப்படியே
கல்வி கண்ணை திறப்பவள்.
கல்வி கண்ணை திறப்பவன் தாய்.
அந்த கல்வியானது நாவிலே இருக்கும், பேசும் சொற்களாக, செயல்படும் எழுத்துக்களாக, எந்த வடிகளாக இருப்பவள் என் தாய்.
ஆ ஆ ஆ
ஆனால் தான் என்னுடைய தாய் கலைவாணி.
அதனால தான் நம்ம எல்லாரும் பேசினு இருக்கிறோம் ஐயா.
ஆமா, இந்த படிக்கிறியா?
ஆமா
அதனால தான் என் தாயினால் தான் நீ படித்த கல்வி இப்ப மேடையில் மூணாம் கிளாஸ்,
உண்மைதாங்க. நான் மூணாம் கிளாஸ் தான் படித்தேன். நான் மூணாம் கிளாஸ் தான் 3 வருஷம் படித்தேன்.
மூணாம் கிளாஸ்லேயே 3 வருஷம் படிச்சியா?
3 வருஷம் படித்தேன்.
நான் பரவாயில்ல, நல்லா படிப்பாளி தான். சரி, ஏய், உன்னுடைய இந்த நாட்டுடைய மன்னன், ஆமா, அவர்களை பார்க்க வேண்டாம்.
ஓ ஆ எஜமான பார்க்கணும். நீ ஒரு பக்கமா மயிறு, ஒரு பக்கமா இருங்க.
டேய் டேய் டேய், நான்
சாமா சாமா ஓயா சாமா சாமா எஜமா எஜமா கை வைக்கூடாதா? ஓ நீ டபுள் டக்கறாரா? கை வைக்கூடாதா? ஐயாங்க அவரு உட்காருங்க உட்காருங்க. ஏ யாரம்மா?
என்னடா?
அப்பா நீ தான் நல்லா படிச்சவன். நான் சொல்ற விஷயத்தை அப்படியே போய் சொல்லிட்டு வா ஐயா கிட்ட.
ஆ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்டா.
சொல்றியா? பலான ஊர்ல இருந்து பலான விஷயம் பேசுறதுக்காக, பலான விஷயம் பேசுறதுக்காக பலான ஒருத்தர் பலான விஷயம் பேச பலான ஒருத்தர் வந்து அப்படியே போய் சொல்லிட்டு வா.
பலான ஊர்ல இருந்து பலான விஷயம் பேசுறதுக்காக.
அப்படியே சொல்லிட்டு வா.
டேய் இன்னொரு வாட்டி சொல்லு.
ஓ பலான விஷயம் பேசுறதுக்காக பலான ஊர்ல இருந்து பலான பலான விஷயம் பேசுறதுக்காக பலான ஒருத்தர் வந்துருக்கா.
ஏய் ஆ
போய் சொல்லிட்டு வா.
என்னடா சொல்ற?
நம்ம நாட்டை தேடி பலான ஊர்ல இருந்து
தேடி
ஆ ஆ சரி.
பலான
பலான ஊர்ல இருந்து பலானூர் வந்துக்கிறாரு. பலான விஷயத்தை பேசுறதுக்கு பலான பலான விஷயம்.
பலான பலான விஷயத்தை வயசு போடு.
வாங்க, வாங்க.
பலான பலான
அது என்ன பலான விஷயம்?
வயசு வயசு.
அவர் வந்துக்கிறாரு.
வந்துக்கிறாரு.
வாடா வாடா வாடா.
அதுதான்
என்னடா போய் சொன்னியா?
நான் சொன்னடா.
ஏன்டா டே இப்படி இருக்கிற புள்ளியாடா நீ, தொல்லடா நீ.
என்னடா
நான் சொல்றதை திருப்பி போய் சொல்லிட்டு வா. இந்த விஷயம் பேசுறதுக்காக அந்த விஷயத்துக்காக, அந்த விஷயம் பேசுங்க இந்த விஷயத்துக்காக, காக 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 காக
நிஜமா
சொல்லு.
அந்த விஷயத்தை பேசுறதுக்கு இந்த விஷயத்துக்காக, இந்த விஷயத்தை பேச அந்த விஷயத்துக்காக காக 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 வந்துக்கிறாங்க.
காக காக போடா.
அப்புறம் ஏய், என்னடா விஷயம் சரியா சொல்றா சரியா
டேய் என் மூத்தத்துல மூழ்காத போடா நீ.
டேய்
நான் யார் ராமா?
நீ தானடா சொன்ன.
ஏ சரி போடா போடா போடா.
என்னடா உனக்கு அதுக்கு வர கோவம், ஆம்பளைக்கு வர கோவம் வருது.
ஐயா
சொல்லு சொல்லு. வாழ்க வாழ்க சொல்லு சொல்லு.
ஐயா, நம்ம கொட்டைய நாடி, நம்ம சப்பையை தேடி, சப்பையை தேடி அவர் தான் கொண்டை கட்டி வந்துக்கிறாரு.
ஆச்சே கோட்டை, அரச சபை. கொண்ட கட்டியா? எதிர் கொண்ட கட்டிக்கிறாங்க.
அவர் தான் கொண்டை கட்டி வந்துக்கிறாரு.
கொண்ட கட்டி யாரது?
கொண்டை கட்டி அவரு.
யார் அவன்?
நான் பிரம்மதேவ புள்ள, நாரத புள்ள பிரம்மதேவன்.
வாங்க, நீ சொன்ன வார்த்தை சில பேர் கேட்டிருக்கோம், கேட்காது இருக்கும்.
ஆமா, நாரத புள்ளை பிரம்மதேவன் வந்துக்கிறான்.
யார் பிள்ளை எங்க வந்து சொல்லு? ஓ, யார் கொஞ்சம் கைத பிரம்மனுடைய மகன் நாரதர். அவர் எங்க இருக்கிறார்?
ஆ வெள்ளிங்கிறார் அவரு.
ஒரு சொம்புல தண்ணி கொண்டு போயா?
அவர் சொம்புல தண்ணி போட்டு கை கழுவுறது இல்ல, அப்படியே பேப்பர்ல தொடச்சு அங்காண்ட போட்டுருவாரு.
மூவாதான் இருக்கிறாரு. ஏய், வரவேற்பு கூட, வரவேற்பு கூட. போடா, போடு.
ஏவே மரியாதையா வாங்க, மரியாதையா வாங்க, மரியாதையா வாயா,
மரியாதையா தான். டேய் டேய் டேய், என்னடா டேய், மரியாதை இதுதானா?
யோ மரியாதையா வாயான்ற மரியாதையா கட்டுப்படும். மரியாதை வாயா, வாயா மரியாதையா.
டேய், டேய், என்ன இது?
வாங்க மரியாதை
நீ தானே சொன்னீங்க மரியாதையா கூட்டின்னு வர சொல்லி.
கையறா பாவி, கையறா. ஏய், அவர் எப்படிப்பட்டவர்?
மரியாதையா கூட. என்ன?
ஏய், இந்த அகில உலகமும் நூலேணி மார்க்கமாக சுத்தி வரக்கூடியவர்.
ஆ ஆ ஆ சுத்தி உலகத்தை சுத்தி வரவர்.
ஆமாடா. ஏய், அது மட்டுமல்ல, அவருக்கு தெரியாத ரகசியங்களே கிடையாது.
ஆ ஆ
தேவருக்கு தான் உபகாரி.
ஆஞ்சு போட்டுக்கிறேன்னா ஒரே நாட்டு அடிக்கிட்டு வரான்.
ஆமா, ஒரே நாத்தடி. ஆடா பாவி, டேய், ஏன்னா என் மானத்தை வாங்குற பாவி.
சரக்கு கட்டி குடிச்சு போலக்குது.
டேய், அந்த பக்கம் கூட திரும்ப மாட்டேன். என்ன பண்றது? டேய், அப்படிப்பட்ட மகான் வந்திருக்கிறார்.
ஆமா சும்மா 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 சும்மா
போடா. என்ன பாக்குறாங்க? ஏய் ஏய் ஏய், போறாங்க, இங்க வராங்க.
என்ன என்ன?
என்ன செய்றீங்க? அவரே சொல்ற பாவி, டேய், ஏண்டா?
ஐயோ எவனோ திருப்பி போட்டுக்கிறான்.
இது திருப்பி போட்டானா?
ஐயா ஒன்னும் வேணாம், இப்படியே மருவத்தூர் பஸ் ஸ்டாண்ட் எடுத்துட்டு போயிடுங்க.
போயிட்டு
சூடா மொர மொரன்னு பொற பொறன்னு சுண்டலே முறை முறைன்னு பொற பொறன்னு
டேய் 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 டேய்,
முறை முறைன்னு
எங்க அது என்ன மொர மொரன்னு போறேன்.
சொன்னா ஐயா, காலையில அவிச்சு எத்துன்னு வந்தா எப்படி இருக்கும்? பல்லுக்கு எதமா சாப்பிட்டு நல்லா இருக்குங்க.
எதமா இருக்கும். ஆமா,
அதே காஞ்சி கருவாடா போய் சாயங்காலமா இருந்துச்சுன்னா பொற பொறன்னு முறை முறைன்னு தான் இருக்கும்.
மொர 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 மொரன்னு ஏன்டா சுண்டல் வச்சுட்டு வந்து உயிர் வாங்குற? சரியா போடுறா.
என்ன பண்றது? ஒரு கண்ட பக்கிறவ தேங்காய் வைக்கிறவங்க இதைத்தான் தெரியும்.
டேய் டேய் டேய், இதுல எப்படிடா உட்காருவது?
உக்காரு சாமியாரே, உக்காரு உக்காரு உக்காரு.
டேய்
நீ
ஐயோ ஐயோ, எதுமா எவனோ தட்டி கட்டுக்கிறான்.
என்னடா
அவனு கட்டல சரியா போடுறா பாவி, போடுறா சரியா.
டேய், இப்போது நம்பி உட்காரலாமா?
அவர்
வாழ்க வாழ்க.
கால் கஷ்டப்படுறா. சுவாமி, உன் உலகம் சென்று வருகிறீர்கள். எத்தனையோ அவஸ்தைகள்.
ஆமா,
அப்படி இருக்கு என் நாடு வந்தது சுவாமி. மதத்தில் சிறந்த மதம் முனி சுவாமி, எத்தனையோ அவஸ்தைகளை கண்டித்து நீங்கள் என்னை நாடி இந்த வேலை வந்ததற்கு நான் மிக மிக பாக்கியம் செய்தேன்.
வாழ்க
மதத்தில் சிறந்த மதம் முனி
தவத்தில் சிறந்தமா முனியே வருக
ஏய் யுவராஜ், வாடா புண்ணு போடா.
வருகவே வருகவே.
வாழ்க வாழ்க வாழ்க. இனிமேதான் வாழ்க வாழ்க.
4 நாளைக்கு நீ நல்லா இரு போதும்.
4 நாளைக்கு 5வது நாள்
4 நாளைக்கு நல்லா இரு. அஞ்சாவது நாள் நான் கூத்தாட வர மாட்டேன். நீ எப்படின்னு ஆடிக்கலாம். ஏ பையா வா.
என்னடா?
அப்படி இந்த முனிவர்லாம் எங்கன்னா போற இடத்துல காட்டுங்கள கானகத்துல எங்கன்னா வந்து தப செஞ்சுட்டு அங்கங்கே படுத்துருவாங்க. அது உண்மைதானே?
உண்மைதான்டா.
அந்த மாரி சாமி எங்கேயோ படுத்துருக்கிறப்பல எத்தாடி இதோ பூச்சி கிச்சான கடிச்சிச்சான்னு தெரியல.
தெரியல, காய்ப்பு காய்ச்சி போச்சு.
இங்கேருந்து காப்பு காய்ச்சி போய்க்குது. நம்ம நாட்டை தேடி வந்தா தகுந்த உபாயம் நம்ம தான் கொடுக்கணும்.
நம்ம தான் கொடுக்கணும்.
சாமி சாமி வா சாமி, நீ கவலைப்படாத.
என்னடா கொடுக்க போறீங்க? டேய், என்ன கொடுக்க போறீங்க?
என் உயிரை கொடுத்தாச்சு உயிரை நான் காப்பாத்து.
எதுக்குடா? அப்படியா?
உயிர் போய் தனியா
எதுக்குடா எதுக்குடா?
ஆப்பு காய்ச்சி போய்
டேய் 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 டேய்
ஆப்பு சுண்ணாம்பு இப்பதான் சுண்ணாம்பு தடவிக்கிறேன். சுண்ணாம்பு தடவிட்டேன்.
என்ன டேய் டேய், என்ன விஷயம் என்ன பண்ணி
சாமிக்கு காப்பு காய்ச்சி போய்க்குது.
எங்க
சுண்ணாம்பு தடவி விட்டு.
உனக்கு எதனா காய்ச்சிக்குதா?
ஏய் ஏய், நீ இப்படியே செய்தால்
விடாஜி கூலி
ஆ
உனக்கு சாபம் கொடுத்து விடுவேன்.
நீ சாபத்தை கொடுத்தா நான் சாப்பிட்டு போடுவேன்.
நான் தானே இருக்கிறேன், சாபம். டேய், உனக்கு ஊமையா போகணும் என்று சாபம் கொடுத்து விட்டேன்.
இப்பதான் 1 ரூபாய் கொடுத்தான்.
ஐயோ, என்ன ஊமையா போ, ஊமெல்லாம் வேணாம் எனக்கு.
இப்ப ஏதுடா காசுன்றான்.
அப்படியா? சரி வாடா, வேண்டாம்.
சுவாமி, இந்த சபை நாடு தேடி வந்தது நோக்கம் தான்.
அக்னி வீரா, இந்த அரக்கர் குலத்திலே சிறந்த வீரர்கள் நீங்கள் தான்.
ஆமாம், அது என்ன சந்தேகம்?
உன்னை போன்ற அரக்கர் குலமே தேவர்களால் அழிந்து விட்டது. இப்பொழுது நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க.
இனிமே அழிக்க போகிறோம், மாற்றமே கிடையாது.
நீங்கள் இருப்பதே இருவர்கள் தான்.
ஆமாம்,
உன்னுடைய தம்பி அக்னி வீரன், நீ ஆகாயவீரன். நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க. ஏனென்றால் அனைவரும் அழிந்து விட்டார்கள். யாரால் தெரியுமா?
அந்த கொடியவர் தேவர்களா?
அந்த பார்க்கடலிலே பள்ளி கொண்ட பரந்தாமன்
அவர் பெயரை சொல்லாதீங்க.
என்னுடைய பாட்டனார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தை எல்லாம் காத்து ரசிக்கின்றாகிய அன்னை ஆதிபராசக்தி.
நாரதா, அந்த வார்த்தை விடுத்து வேறு வார்த்தை பேசுங்க.
அது மட்டுமல்ல, அந்த ஆதிபராசக்தியே ஈசனுடைய கண்ணறிந்து அருளால் பிறந்திருக்கின்றானே அந்த முருகப்பெருமான்.
எங்க கோபம் கட்டி பையன்,
அவர்கள் மூவராலும் உன்னுடைய அரக்கர் குலமே அழிந்து விட்டது. இப்பொழுது நீங்கள் இருப்பது இருவர் தான்.
நாங்கள் அழியக்கூடாது என்றால் என்ன செய்ய வேண்டும் சொல்லு.
நீங்கள் அழியக்கூடாது. உங்களிடத்துல வீரம் இருக்கிறது, வேகம் இருக்கிறது, எதையும் சாதிக்கக்கூடிய பலம் இருக்கிறது.
ஆமா, சரி.
ஆனால் தவ பலம் என்பது கிடையாது.
அப்படி என்றால் எங்களுக்கு தவபலம் வேண்டும்.
அதையெல்லாம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இரு இரு. ஏய் கூப்பிடுறா தம்பியா, தம்பி கூப்பிடுறா.
தம்பியா,
ஏய், யாருடா யாரா யாருடா யாரு?
கம்பி வச்சு போகுது.
அண்ணா அண்ணா, நம் சபையை நாடி
தம்பி, நமது சபை நாடி, நம்ம சபை தேடி
ஒட்டி தேடி
தேடி
நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
நாரத மகாரிஷியா?
அதை பார்த்தாயா?
அடா பாவி, ஏன் வந்தே? எதற்கு வந்தே? அடா பாவி, மோசக்காரா, மோசக்காரா, கலகக்காரா, நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் ஒன்னா இருப்பது பிடிக்கவில்லையா?
ஏய் புடா பாவி.
இங்க கலகம் முட்டை வந்தவன்
ஏண்டா
நீ அழுவாத, நீ அழுவுற, நீ அழுவாத.
யாரு பேர்த்தே குறைச்சாம.
யாரு அழுவது?
குடிக்குது அப்படியே அவரு நீதான்
அழுவது யாரு? அண்ணா, இவன் யார்?
தம்பி,
இவன் ஒரு கலகக்காரன்.
ஆமா
எந்த குடும்பம் நல்லா இருந்தாலும் அவனுக்கு பொறுக்காது. அந்த குடும்பத்திலே ஒரு கலகம் செய்து அந்த குடும்பத்தையே பிரித்து விடுவான் இவன்.
தம்பி,
இவன் ஏன் இங்கு வந்தான்? எதற்காக வந்தான்?
உரைக்கிறேன். நீ கோபப்படுவது அர்த்தம் இருக்கிறது.
உண்மைதான்.
பிள்ளை செல்லக்கூடியவன், தொட்டிலை மாற்றக்கூடியவன்.
நம்ம அசுர குலம் அனைவரும் அழிவதற்கு காரணம் இந்த பேடி, மீசை இல்லாத பேடி பையனை.
தம்பி பொறு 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 பொறு. அவர் எதற்காக வந்திருக்கிறார் என்றால் நமக்கு நல்லதை சொல்ல வந்திருக்கிறார்.
எதற்காக?
ஆமா
அண்ணா, இவனை நம்பாதீங்க. இவன் கழுதைக்கு பிறந்தவன்.
குட்டிசோறு ஆகிடுவான்.
இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஊட்ட குடிச்சிருக்காள் உண்மைதான்டா.
அவன் உண்மைதான்.
கழுதைக்கு பிறந்தவன் அவன்.
தம்பி,
அதே மாதிரி இவன் கழகத்திலே சிறந்தவன். கழகம் கிடைக்கலன்னா யார் கொடுக்கலாம் கழகம் பண்ணுவான். அண்ணன் தம்பி இருவரும் இவருவா பிரச்சனை இல்லையா?
சரி, அவர் என்னதான் சொல்றார் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆகாயவீரா, அக்னி வீரா, கோபம் என்பதை இப்போது என்னிடத்தில் நீங்கள் காட்டவே கூடாது.
சாமி,
வேண்டாம்.
சரி, நாங்கள் என்ன செய்வோம் சொல்லு.
வேகத்தை பார்க்க வேண்டும்.
ஆமா,
நான் உங்களுக்காகவே, உங்கள் நலனுக்காக இது வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
எங்களுக்கு நன்மை செய்வதற்காக
நன்மை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன்.
சாமி.
ஏனென்றால் தேவர்கள் எனக்கு ஆகாதவர்கள், உங்களுக்கே தெரியும்.
அடடே அடடே சாமி, ஏதோ தவறாக புரிந்துவிட்டு அறியாதவன் புரியாதவன் சின்னஞ்சிறியவன் அறியாமல் பேசிவிட்டேன். தன்னை மன்னித்து அருள்.
அப்படியே மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
அமருங்க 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 அமருங்க
சாமி, எங்களுக்கு நன்மை செய்வதற்காக எங்களுடைய கோட்டை நாடி வந்திருக்கீங்க.
ஓடோடி வந்திருக்கின்றேன்.
அப்படி என்ன நன்மை?
என்ன நன்மை தெரியுமா?
என்ன நன்மை?
இப்பொழுது உங்களால்
அமருங்க அமருங்கப்பா, அமருங்க.
அமர்ந்தே திருவிழா
தேவர்களால் அனைவரும் அழிந்து விட்டார். அரக்கர் குலமே அழிந்து விட்டது.
சரி,
எங்களுடைய தாயாதி
இப்பொழுது இருப்பது நீங்கள் இருவர் தான்.
அழியக்கூடாது
இதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க.
எதற்காக என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் இருவரும் இமாச்சலம் செல்ல வேண்டும்.
இமாச்சலம் செல்ல வேண்டும்,
இமாச்சலம் செல்ல வேண்டும்.
ஆமாம், அப்படி இமாச்சலம் சென்று அந்த ஈஸ்வரனை நோக்கி கடுமையான தவம் இருக்க வேண்டும்.
கைலாசம் பார்க்க வேண்டும்.
அடடே, ஐந்து புலன்களையும் ஒன்றாக்கி, ஐந்து மலர்களையும் ஒரு மனதாக்கி, ஒரே நாமம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று சதா அந்த நாரா சிவனை புரித்தி தவம் புரிய வேண்டும்.
ஆமாம், உண்மைதான். தவம் புரிய வேண்டும்.
அப்படி என்றால்
உண்ண உணவு அருந்தவே கூடாது. இரவென்றும் பகலென்றும் பார்க்கவே கூடாது.
பார்க்க கூடாது.
இறைவனை அந்த சிவனை நோக்கி கடுமையான தவம் மேற்கொள்ள வேண்டும்.
கடும் தவம் செய்தால் எங்களுக்கு என்ன பலம், என்ன தவம்?
என்ன வர வேண்டும் தெரியுமா? சாகாவரம், வேகா உடல், போகாத செல்வம்.
சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம்
நாரதா, நிறுத்து. இதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் பெற்றவர்கள்.
இந்த மூன்று வரங்களை மட்டும்தான் உன் முன்னோர்கள் பெற்றார்கள்.
அனைவரும் பெற்று விட்டார்கள். ஆமா,
ஆனால் நான் இப்போது கேட்கக்கூடிய வரம் புதியதாக இருக்க வேண்டும்.
எப்படி?
இன்னும் ஒரு வரம்.
இந்த உலகத்திலே பெண்ணுடைய யோனி வயிற்றிலே பிறப்பார்களால் உங்களுக்கு ஆபத்து என்பதே வரக்கூடாது,
சபாஷ் சபாஷ் சபாஷ். இந்த பூ உலகிலே பெண்ணுடைய நோடி வைத்தால் பிறக்கக்கூடிய எவராலையும் எங்களுக்கு அழிவு என்பதே கிடையாது.
வரவே கூடாது.
நாங்கள் சிவனிடம் பெற வேண்டும்.
பெற்று விட்டார். ஆமா,
பெற்றால் தேவர் மூவர் யாவரும் எங்களை அழிக்க முடியாது.
உங்களை கடு
அவ்வளவுதானே. இப்போதே சொல்லுகிறோம், இமாச்சலம் ஒரு மனது ஆக்கி சிவனை குறித்து சதா சிவன் சிவன் என்று தவம் வருகிறோம். அண்ணன் தண்ணி உண்ணாமல், இரவு பகல் என்று பாராமல், காற்று பனி என்று பாராமல் சிவனையே குறித்து தவம் இருக்கின்றோம். இப்போதே செல்கிறோம்.
அப்படியே வெற்றியுடன் திரும்பி வாருங்கள்.
ஆனால் எங்கள் நன்மைக்காக வந்த உங்களை நன்றியோடு மனமாற வாழ்த்துகிறோம்.
மன்னிக்கிறோம், நிறுத்தி விட்டேன், மன்னித்து
அண்ணா,
தம்பி,
நாரத மகாரிஷி தெரிவித்தபடி இப்போதே செல்ல வேண்டும் இமாச்சலம்.
ஆமா,
உமா பரமசிவனை நோக்கி தவம் இருக்க வேண்டும், வரம் பெற வேண்டும். அப்பத்தான் நம்ம தேவர்கள் அனைவருக்கும் நம்ம கரத்தால் வழியே ஏய், அதை நீ
தவத்துக்குண்டான ஏற்பாடு செய்ய ஓடு
அப்படியே ஆயிட்டு ஐயா,
ஏற்பாடு செய்ய இருவரும் செய்ய வேண்டும்.
போ, ஓடு.
அப்படிதான் ஆயிட்டுங்க.
புறப்பட்டு போங்க.
புறப்படுங்க. சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
நல்லதோ நேரம் சொன்னீர்கள், நல்ல யோசனை சொன்னீர்கள். இப்படிப்பட்ட யோசனை யாருமே சொல்ல மாட்டார்கள், சொல்ல முடியாது.
உண்மைதான்.
நான் மிக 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 கண்ணினானே.
வாழ்க வாழ்க வாழ்க. எனக்கு சரியான கலங்கம் பிடித்து.
கோவிந்தா, ஊரு கொளுத்தியே கொளுத்திட்டியா?
டேய்
சந்தோஷமா?
டேய்,
நல்லா அந்த குடும்பத்தை குடிச்சார் ஆகிட்டியே.
இன்னொருத்தங்கிறான், அவன் கூப்பிடு.
யாரோ மச்சான் மச்சான் ஓய் வரான் பாரு மச்சான் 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 மச்சான்
டேய்,
என்னடா ஓய், என்னடா ஓய்?
வீடு கொளுத்தி விட்டான்டா.
நீங்கள் இருவரும் யார் யாரு?
யார் நான் காவல்கார பசங்க?
நீங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரன் தானே?
மாமா மச்சான் நாங்க.
மாமா மச்சான்.
ஆமா,
ஆமா
உனக்கு என்ன வரும், அவனுக்கு என்ன வரும்?
அந்த வரவுலாம் முடிஞ்சு போச்சு எங்களுக்கு. மாமா மச்சான் வரவு நாங்க.
சரி, டேய், இப்போ அவங்க ரெண்டு பேரையுமே நான் கலக்க வச்சு சண்டை போட்டுவேன்.
ஆமா மாமா மச்சான். ஓ அப்பா கலகம் வச்சு
எப்பா நாங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும்.
ஒத்து
இப்போ
வாடா வாடா,
ஐயா.
வேண்டாமா?
நாங்க எப்போதும்.